தான் அது தங்கராஜ் சார் தான் அது. Thank you so much for your cooperation sir, great. இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதில் வந்துடலாம். ஆனால் எம்எஸ் பாஸ்கர் இருக்கார். அவர் வந்து அப்படின்னு சொல்லவே முடியாது. அவரெல்லாம் எப்படி சொல்றேன்னா, ஹாய் மச்சான், how are you? ஏன்னா நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்துருப்பீங்களா தமிழ் படத்தில்? அவர் இன்ட்ரோவே காலேஜ்லேருந்து வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கார்ல, டக்குன்னு காலேஜ் பையனாக மாறினா டக்குன்னு மாறிடுவார். அதுதான் வந்து அவருடைய strength. Hats off to sir, fantastic performance இந்த படத்தில். அடுத்தது வந்து சந்திரசேகர் சார். சந்திரசேகர் சார் எப்படின்னா, அவரோட ட்ராவல், அவரோட லைஃப்பை வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம், பல விஷயங்கள் கற்றுக்கலாம். அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்துக்கும் சொன்னதே இல்லை. ஏய், அவர் கூட நடிக்கிறேன், ஆமாம், அவர் நல்லா தமிழ் பேசுவார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இதுதான் வரும் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கூட நான் நாங்கள் ஷூட்டிங்கில் பேசுனதுதான், ஒருத்தர் ராகம்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க. ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஏன்னா யாருமே வாங்குறதுக்கு இல்லை. கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாம், ரிலீஸ் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தாங்களாம். ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு. அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, எவ்வளோ பெரிய ட்ராவல். ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இன்னைக்கு சொல்றாரு, அடுத்த படத்துல எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றாருன்னா, அப்போ சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளாம் நம்மளாம் கொஞ்சம் பயங்கர சோம்பேறி, இவங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியதா இருக்கு. உண்மையிலே hats off to you sir. அந்த இப்படி இருக்காருன்னு வச்சுங்க, ஃபிட்னஸ்லாம் பயங்கரமான ஃபிட்னஸ். நீங்களே டையை பற்றிலாம் பேசுறீங்க, டையை வச்சு ஹேர் ஸ்டைல் மாத்தினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டப் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரியில் வந்து, நீ பாண்டிச்சேரியில் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது, ஆனா வந்து இதுக்குதான் வந்திருக்காரு. But Karunakaran very very talented artist. எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, கலகலப்பு தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம். கலகலப்புல வந்து அவர் சொன்னாரு, நம்மளாம் பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு. நாங்கள் மூணு பேர் நாங்கள் கலகலப்புல ஒன்றா இருப்போம், நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன். யோகி பாபு சொன்னது என்னன்னா, தலைவா நம்ம வந்து பிஸியா இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அவர் நடிச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்கறது கூட டேட் இல்லை, அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு. கருணாகரன் அதோட சந்தோஷமான விஷயம்னா, நூறு படம் முடிச்சிருக்கேன்னு சொன்னாரு. So happy. First படத்துல ஆரம்பிச்சு இது வரைக்கும் நீங்க வந்தது, இன்னும் நீங்க நிறைய பண்ணணும். Very happy, good luck. அந்த டீம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கார்த்திக், இந்த படத்துடைய கேமராமேன், எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட். நீங்க பார்த்த ஷாட்லாம் வந்து ஆக்சுவலி நிறைய டைம் எடுத்து பண்ணோம், ஆனால் ரெடி, எல்லாத்துக்கும் ரெடி, வெரி வெரி டேலண்டட். நீங்க இன்னும் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு, நிச்சயமா பண்ணுவீங்க. Kavi, great working with you and art director, thank you so much. ஏன்னா எல்லாமே இந்த நீங்க சொன்ன அவர் சொன்னார் இல்லை, சூதுகவ்வும் அந்த சி வி குமார் டீம்னா வந்து எப்படியும் சாதாரண விஷயம் இல்லை, எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும். அதுல வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அண்ட் அஸ்வின், உங்களை வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப டேமேஜாக எதனா சீன் இருந்தால் பார்த்துங்க, முடிஞ்சிருச்சு எல்லாம். அடுத்தது வந்து அருள்தாஸ் சார், இந்த படத்தில் ஒன்று பண்ணியிருக்காரு, டாக்டர் கேரக்டர், எக்ஸ்ட்ரானரி ஹியூமர். அதாவது அவரை சீரியஸாக தான் பார்த்துருப்போம், அவர் சொன்ன ஹியூமர் ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது. அவருக்குள்ள ஒரு ஹியூமர், ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காரு. நீங்கள் இன்னும் நிறைய காமெடி படங்கள் பண்ணணும்.